அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். சவுதி பட்டத்து இளவரசருடன் டொனால்ட் ட்ரம்ப் சந்திப்பு. 4 நாட்கள் அரசுமுறை பயணமாக ட்ரம்ப் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதியாக இரண்டாவது முறையாக டொனால்ட் ட்ரம்ப் கடந்த ஜனவரி மாதம் பதவியேற்றார். ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்னர் பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை ட்ரம்ப் மேற்கொண்டு வருகின்றார். இந்நிலையில் ட்ரம்பினுடைய முதல் வெளிநாட்டு பயணமாக சவுதி அரேபியாவுக்கும் 4 நாட்கள் அரசுமுறை பயணமாக மத்திய கிழக்கு நாடுகளுக்கும் ட்ரம்ப் விஜயம் செய்துள்ளார். ஜனாதிபதியாக இரண்டாவது முறையாக பதவியேற்ற பின்னர் ட்ரம்ப் மேற்கொள்ளும் முதல் மத்திய கிழக்கு பயணம் பலத்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. பயணத்தின் முதல் நாடாக சவுதி அரேபியாவுக்கு ட்ரம்ப் சென்றுள்ளார். தனி விமானம் மூலம் ரியாத் வந்த ட்ரம்பை சவுதியின் பட்டத்திலவரசர் முகமது பின் சல்மான் விமான நிலையத்திற்கே நேரில் சென்று வரவேற்றார். அதன்பின் டொனால்ட் ட்ரம்பும் முகமது பின் சல்மானும் பல்வேறு விவகாரங்கள் குறித்து ஆலோசனை நடத்தினர். வர்த்தகம், இருநாட்டு உறவு, இஸ்ரேல் காசா போர், ஈரான் விவகாரம், கச்சா எண்ணெய் உட்பட பல்வேறு விவகாரங்கள் குறித்து இருவரும் ஆலோசனை நடத்தினர். சவுதி பயணத்தை நிறைவு செய்த பின் ட்ரம்ப் கத்தார் மற்றும் ஐக்கிய அரபு அமீரகம் ஆகிய நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்ள உள்ளார். ட்ரம்பின் மத்திய கிழக்கு பயணம் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக காசா இஸ்ரேல் போர் உலகம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ள சூழ்நிலையில் காசா போரில் ட்ரம்ப் பயணத்தின் பின்னர் ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுமா என்பது மத்திய கிழக்கு நாடுகளில் உள்ள பலரின் எதிர்பார்ப்பாக மாறியுள்ளது. அமெரிக்கா சவுதி அரேபியா இடையே பல்வேறுபட்ட வர்த்தக ஒப்பந்தங்கள் கச்சாத்திடப்பட்டுள்ள சூழ்நிலையில் அமெரிக்காவில் $600 பில்லியன் முதலீடு செய்ய சவுதி அரேபியா திட்டமிட்டுள்ளது. இதற்கான ஒப்பந்தம் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் முகமது பின் சல்மான் இடையே கையெழுத்தாகியுள்ளது. அதேபோல் அமெரிக்காவிலிருந்து $142 பில்லியன் மதிப்பிலான இராணுவ ஆயுதங்களை சவுதி அரேபியா கொள்முதல் செய்ய ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளது. இந்த முதலீடு மற்றும் வர்த்தக ஒப்பந்தம் இரு நாடுகள் இடையே உறவை மேலும் வலுப்படுத்தலாம் என எதிர்பார்க்கப்படுவதோடு மத்திய கிழக்கில் பல அதிநவீன ஆயுதங்கள் கொண்ட நாடாக சவுதி அரேபியாவை உருவாக்கும் என்றும் பலரும் தெரிவித்துள்ளார்கள். மியான்மர் நாட்டில் கடந்த 2021ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஆங்சான் சுகியின் தலைமையிலான அரசை கவிழ்த்துவிட்டு ஆட்சி இராணுவம் கைப்பற்றியது. இராணுவ ஆட்சிக்கு மக்கள் மத்தியில் கடும் எதிர்ப்பு இருந்து வருகின்றது. பல கிளர்ச்சி அமைப்புகள் இராணுவ ஆட்சிக்கு எதிராக ஆயுதமேந்தி சண்டையிட்டு வருகின்றார்கள். இதில் 7000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பாதுகாப்பு படையினரின் தாக்குதலில் கொல்லப்பட்டுள்ளார்கள். இந்த சூழலில் மத்திய மியான்மரின் தபாஜி நகரத்தில் உள்ள கிராமத்தின் மீது நேற்று காலை இராணுவத்தின் விமானங்கள் மிக கடுமையான தாக்குதல் நடத்தின.
அப்போது அந்த பகுதியில் இருந்த பள்ளிக்கூடம் மீது ஒரு போர் விமானம் வெடிகுண்டுகளை வீசியது. இதையடுத்து தாக்குதல் நடந்த இடத்திற்கு விரைந்து வந்த போராட்டக்காரர்கள் தாக்குதலில் காயமடைந்தவர்களை மீட்டனர். இந்த இராணுவத்தின் கொடூர தாக்குதலில் 20 மாணவர்களும் 2 ஆசிரியர்களும் கொல்லப்பட்டுள்ளார்கள். 50க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இந்த சம்பவத்தில் 3-4 வீடுகள் முற்றாக சேதமடைந்துள்ளது. இதேபோன்று கடந்த 2022ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பள்ளி மற்றும் கிராமத்தின் மீது இராணுவ ஹெலிகாப்டர்கள் நடத்திய வான்வெளி தாக்குதலில் 7 குழந்தைகள் உட்பட 13 பேர் கொல்லப்பட்டிருந்தார்கள். 2023ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் நடந்த தாக்குதலில் 160 பொதுமக்கள் வரை கொன்று குவிக்கப்பட்டார்கள். இந்த வான்வெளி தாக்குதல் குறித்த தகவல்களை இராணுவ அரசாங்கமோ ஊடகங்களோ அதிகாரபூர்வமாக இன்னமும் வெளியிடவில்லை. எங்களை சீண்டினால் தனிமைப்படுத்தப்படுவீர்கள், அமெரிக்காவுக்கு சீன அதிபர் நேரடியாக எச்சரிக்கை. அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்றது முதல் பல்வேறுபட்ட திடீர் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார். குறிப்பாக சீன நாட்டின் பொருட்கள் மீது அதிக வரி விதிக்கும் பரஸ்பர வரி விதிப்பு நடவடிக்கையை அறிமுகப்படுத்தியிருக்கின்ற ட்ரம்ப் சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் மீது 145% வரியை உயர்த்தினார். இதற்கு பதிலடி கொடுத்த சீனா அமெரிக்காவிலிருந்து இறக்குமதியாகும் அனைத்து பொருட்களுக்கும் 125% வரியை உயர்த்தியது. இதனால் இரு நாடுகளுக்கும் இடையே வர்த்தக போர் மூண்டது. அதேபோல வர்த்தக போரை முடிவுக்கு கொண்டுவர இரு நாடுகளும் சுவிட்சர்லாந்தில் பேச்சுவார்த்தை நடத்தின. பேச்சுவார்த்தை முடிவில் சீன பொருட்கள் மீது விதிக்கப்பட்ட கூடுதல் வரியை 90 நாட்களுக்கு இடைநிறுத்துவதாக அமெரிக்கா அறிவித்தது. இதனைத் தொடர்ந்து அமெரிக்க பொருட்கள் மீதான வரியை சீனாவும் குறைத்தது. அதன்படி சீன பொருட்கள் மீதான வரியை 145% 30% அமெரிக்கா குறைத்தது. அதேபோல அமெரிக்க பொருட்கள் மீதான வரியை 125% 10% சீனாவும் குறைத்தது. இந்நிலையில் சீன அதிபர் ஜி ஜின்பிங் நேற்றைய தினம் நாட்டு மக்களிடையே உரையாற்றினார். அப்போது அவர் அமெரிக்காவை கடுமையாக எச்சரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பாக அவர் கூறுகையில், வர்த்தக போர் வரிப்போரில் யாரும் வெற்றியாளர்கள் கிடையாது. இதன் பாதிப்புகள் மக்களையே சென்றடையும். எங்களை யாராவது சீண்டி பார்த்தால் அல்லது ஆதிக்கம் செலுத்த முயற்சித்தால் அவர்களின் தனிமைப்படுத்தலுக்கு அது வழிவகுக்கும் என்று அமெரிக்காவுக்கு கடும் எச்சரிக்கை துணியில் ஜி ஜின்பிங் பேசியிருக்கின்றமை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாகிஸ்தானில் நேற்றைய தினம் 4.6 ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. அதற்கு முந்தைய 2 நாட்களிலும் தொடர்ச்சியாக 5.7 ரிக்டர் அளவிலும் 4 ரிக்டர் அளவிலும் நிலநடுக்கங்கள் பதிவான நிலையில் மூன்றாவது நாளாகவும் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளமை பாகிஸ்தான் இந்திய பாகிஸ்தான் பதற்றத்துக்கு நடுவே அணுவாயுத சோதனை நடத்தியிருக்கலாம் என்ற சந்தேகத்தை வலுப்படுத்தியுள்ளது.
பாகிஸ்தானில் அடுத்தடுத்து ஏற்பட்டு வரும் நிலநடுக்கங்கள் அணுவாயுத பரிசோதனை தான் என எக்ஸ் சமூக வலைத்தள பதத்தில் பலர் கருத்திட்டு வருகின்றார்கள். எனினும் துறை சார்ந்த அதிகாரிகளோ அல்லது நிபுணர்களோ இது குறித்து எந்த கருத்தையும் தெரிவிக்கவில்லை. பாகிஸ்தானில் மே 10ஆம் தேதி அதிகாலை 5.7 ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. இதற்கு மறுநாளே 4 புள்ளி அளவிலும் நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த இரண்டு நில அதிர்வுகளிலும் உயிர் சேதமோ அல்லது பொருட் சேதமோ ஏற்படவில்லை என அந்நாட்டுகள் அமைப்புகள் குறிப்பிட்டுள்ளார்கள். இந்நிலையில் பாகிஸ்தானில் அடுத்தடுத்து நிலநடுக்கம் ஏற்படுவதாக வரும் செய்திகளுக்கு பின்னால் அணுவாயுத பரிசோதனை இருக்கலாம் என துறைசார் நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். இந்தியாவுக்கு எதிரான போரில் அணுவாயுத மிரட்டல்களை பாகிஸ்தான் விடுத்து வந்த நிலையில் அங்கு ஏற்பட்டு வரும் நிலநடுக்கங்கள் பல்வேறுபட்ட கேள்விகளை எழுப்பியுள்ளது. இந்த ரிக்டர் அளவுகோல் ஒரு அணுவாயுத பரிசோதனை நடத்தப்பட்டால் நிலத்தில் ஏற்படும் நிலநடுக்க அளவுகோலுக்கு அண்மித்திருப்பதாகவும் பலரும் சுட்டிக்காட்டியுள்ளார்கள். இந்தோனேசியா வெடி விபத்தில் 13 பேர் உயிரிழப்பு. இந்தோனேசியாவில் காலாவதியான வெடிகுண்டுகளை அழிக்கும் பணியின் போது திங்கட்கிழமை ஏற்பட்ட வெடிவிபத்தில் 13 பேர் பரிதாபகரமாக கொல்லப்பட்டுள்ளார்கள். அந்த நாட்டின் மேற்கு ஜாவா மாகாணம் கருத்து மாவட்டத்தின் ஷஹாரா கிராமத்தில் இராணுவ கிடங்கில் நீண்ட காலமாக சேமிக்கப்பட்டு பயன்படுத்த முடியாத நிலையில் இருந்த வெடிபொருட்களை அழிக்கும் பணியில் இராணுவ வீரர்கள் ஈடுபட்டிருந்தார்கள். அப்போது அந்த பொருட்கள் 2 முறை வெடித்து சிதறியது. இதில் பொதுமக்கள் 9 பேர், 4 இராணுவ வீரர்கள் உட்பட 13 பேர் கொல்லப்பட்ட நிலையில் ஏராளமானவர்கள் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். வெடிபொருட்கள் அழிப்பு நடவடிக்கையின் போது உரிய விதிமுறைகள் பின்பற்றப்பட்டனவா என்பது குறித்தும் விபத்துக்கான காரணம் குறித்தும் விசாரணைகளை இந்தோனேசியா அரசு ஆரம்பித்துள்ளது. கனடாவின் பொது பாதுகாப்பு அமைச்சராக இலங்கை தமிழர் கரி ஆனந்த சங்கரி நியமனம். கனடாவின் புதிய அமைச்சரவையின் பொது பாதுகாப்பு அமைச்சரான கரி ஆனந்த சங்கரி பதவி பிரமாணம் செய்து கொண்டுள்ளார். அண்மையில் கனடாவில் இடம்பெற்ற பொதுத் தேர்தலில் மார்க் கார்னி தலைமையிலான தரப்பு வெற்றி பெற்ற நிலையில் புதிய அமைச்சரவை நியமனங்கள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. கார்னி 28 அமைச்சர்களை அமைச்சரவை பதவிகளுக்கும் மேலும் 10 பேரை வெளியுறவு செயலாளர்களாகவும் நியமித்துள்ளார். கனேடியர்கள் விரும்பும் மற்றும் தகுதியான மாற்றத்தை வழங்குவதற்காக கனடாவின் புதிய அமைச்சகம் கட்டமைக்கப்பட்டுள்ளது என்று கர்னி தனது சமூக வலைதள குறிப்பில் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவுடன் ஒரு புதிய பொருளாதார மற்றும் பாதுகாப்பு உறவை வரையறுக்கவும், வலுவான பொருளாதாரத்தை கட்டியெழுப்பவும், வாழ்க்கை செலவை குறைக்கவும், சமூகங்களை பாதுகாப்பாக வைத்திருக்கவும் கனேடியர்கள் இந்த புதிய அரசாங்கத்தை தேர்ந்தெடுத்திருப்பதாக கார்னி மேலும் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் கனடாவின் பொது பாதுகாப்பு அமைச்சராக கரி ஆனந்த சங்கரி முன்னதாக பல அமைச்சு பதவிகளுக்கு நியமிக்கப்பட்டுள்ளார். இலங்கை தமிழரான இவர் 2015 அக்டோபர் 19 நடைபெற்ற கனடிய பொதுத் தேர்தலில் லிபரல் கட்சியின் சார்பில் இஷ்கார்போ ரூச் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்று முதன்முறையாக நாடாளுமன்றம் சென்றார்.
முன்னதாக சுதேச உறவுகளுக்கான அமைச்சராகவும் 2025 மார்ச் 14ஆம் தேதி முதல் நீதி அமைச்சராகவும் கனேடிய சட்டமா அதிபராகவும் இவர் பணியாற்றி வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கனடாவில் தமிழ் இளைஞர்கள் மத்தியில் ஏற்படும் வன்முறைகளை தீர்த்து வைக்கும் வகையில் கனடாவில் இளைஞர் சேவை நிலையம் ஒன்றையும் அவர் ஆரம்பித்துள்ளார். கனடாவில் வாழ்கின்ற தமிழ் இளைஞர்களிடம் காணப்படும் முரண்பாடுகளை தீர்ப்பதற்காக முன்னின்று செயற்படுவராக கரி ஆனந்த சங்கரி அந்த நாளில் திகழ்ந்துள்ளார். மேலும் கனடிய தமிழ் காங்கிரஸ் அமைப்பின் வளர்ச்சிக்காகவும் அவர் முன்னின்று செயற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஏமனிலிருந்து கவுதிப்படை இஸ்ரேல் நோக்கி ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதலை நடத்தியிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இஸ்ரேலின் முக்கிய நகரங்களை நோக்கி இந்த ஏவுகணைகள் ஏவப்பட்டதாகவும் இந்த ஏவுகணைகளை தாம் இடைமறித்து அழித்துவிட்டதாக இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்துள்ளது. இருந்தபோதிலும் கவுதிப்படையின் ஏவுகணை தாக்குதல் காரணமாக மத்திய இஸ்ரேல் முழுவதும் சைரன்கள் ஒலிக்கவிடப்பட்டதால் மக்கள் மத்தியில் பெரும் பதற்றங்கள் ஏற்பட்டு மக்கள் அவசர அவசரமாக அலறியடித்து பாதுகாப்பான தங்குமிடங்களுக்குள் புகுந்து கொண்டதாக இஸ்ரேலிலிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலம் ஊடகத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.